வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். தரம் ஆறு மாணவர் அனுமதி புதிய சுற்று நிரூபம் வெளியீடு. அதிகரிக்கும் பழங்களின் விலை எவ்வளவு தெரியுமா? வெளிநாட்டு வேலைவாய்ப்பு குறித்து அவதானம். அமைதிக்கான நோபல் பரிசு எதிரொலி. நோர்வேயில் உள்ள தூதரகத்தை மூடியது வெனிசுலா. இனி விரிவான செய்திகள். ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் மாணவர்களை தரம் ஆறிற்கு அனுமதிப்பது தொடர்பான புதிய சுற்று நிருபம் வெளியிடப்பட்டுள்ளது. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சினுடனான இந்த சுற்று நிரூபம் வெளியிடப்பட்டுள்ளது. புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகளை அடிப்படையாக கொண்டு மாணவர்கள் தரம் ஆறிற்கு அனுமதி பெற தேவையான அனைத்து நடைமுறைகள் மற்றும் வழிகாட்டல்கள் இந்த சுற்று நிருபத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் இலக்கம் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கொண்ட இந்த சுற்று நிருபத்தை கல்வி அமைச்சின் உத்தியோகபூர்வ இணையதளத்தின் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பழங்களின் மொத்த விலை அதிகரித்துள்ளதாக பெலியகொடை பல வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் சுரங்க பிரிதிலால் தெரிவித்துள்ளார். அதன்படி ஒரு கிலோகிராம் மாம்பழம் ரூபா நானூறு தொடக்கம் ஐநூறிற்கும், அல்போன்சா மாம்பழம் ரூபா ஆயிரத்திற்கும், திவுல் ரூபா இருநூற்றி எண்பது தொடக்கம் முன்னூறிற்கும், பெல்லி ரூபா ஐநூறு தொடக்கம் அறுநூறிற்கும், பப்பாளி பழம் ரூபா நானூறிற்கும், கொய்யா ரூபா ஐநூறு தொடக்கம் அறுநூறு ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுகிறது. விவசாயிகளுக்கான சாகுபடி மற்றும் போக்குவரத்து செலவு அதிகமாக இருப்பதால் பழங்களின் விலை அதிகரித்துள்ளது என்றும் இதனால் அவற்றின் விற்பனை குறைந்துள்ளது என்றும் பழ வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். இந்த பழங்கள் நுகர்வோரை சென்றடையும் போது அவற்றின் விலை இன்னும் அதிகரிக்கிறது. இதனால் பொதுமக்கள் பழங்களை வாங்குவது கடினம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வழங்குவதாக கூறி வயதான பெண்களை சுற்றுலா விசாவில் துபாய்க்கு அனுப்பிய ஒருவரை இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் சிறப்பு புலனாய்வு பிரிவு கைது செய்துள்ளது. கோட்டை பகுதியில் நடத்தப்படும் வீட்டு பணிப்பெண் சேவைகள் என்ற நிறுவனத்தின் மூலமே பெண்கள் பலர் சுற்றுலா விசாக்களின் மூலம் தொழில்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். துபாயில் வீட்டு உதவியாளர் வேலைகளை வழங்குவதாக உறுதியளித்து குறித்த நபர் ஐம்பத்தி எட்டு முதல் அறுபது வயதுக்கு உட்பட்ட பெண்களிடம் பணம் வசூலித்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சுற்றுலா விசாவில் துபாய்க்கு அனுப்பப்பட்ட பெண் ஒருவர் துபாயில் தொழிலை பெற முடியாத நிலையில் நாடு திரும்பிய பின்னரே முகவர் தொடர்பான தகவல் வெளியாகியுள்ளது. விசாரணையின் போது குறித்த நபர் பல மில்லியன் ரூபாய்களை மோசடி செய்ததாக தெரிய வந்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
அமைதிக்கான நோபல் பரிசு வெனிசுலா எதிர்க்கட்சி தலைவர் மரியா கொரினா மச்சோடாவுக்கு வழங்கியதற்கு எதிர்ப்பு தெரிவித்த நோர்வேயில் உள்ள தூதரகத்தை வெனிசுலா அரசு மூடியுள்ளது. நோர்வே அரசின் தன்னாட்சி அமைப்பான நோபல் கமிட்டி வெனிசுலா எதிர்க்கட்சி தலைவர் மரியா கொரினா மச்சோடாவுக்கு நோபல் பரிசு வழங்கியதற்கு வெனிசுலா அரசு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. காரணத்தை தெரிவிக்காமல் கராகஸ் ஒஸ்லோவில் உள்ள தூதரகத்தை வெனிசுலா அரசு மூடிவிட்டதாக நோர்வேயின் வெளியுறவு அமைச்சகம் உறுதிப்படுத்தியது. இந்த முடிவு வருந்தத்தக்கது. பல விஷயங்களில் எங்களுக்குள் கருத்து வேறுபாடுகள் இருந்த போதிலும் வெனிசுலாவுடன் தொடர்ந்து உறவை விரும்புகிறோம் என்று நோர்வே வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.